வணக்கம் டிக்டாக் நண்பர்களே, I'm back. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இப்போ எத்தனை மணி தெரியுமா இங்கே பேய் உலாவுற நேரம் 3:45 விடிய காலமேல தான் நான் சாப்பிட்றேன். இன்றைக்கு போல ஒழுங்காக சாப்பிடல. ஒரே ஒரு டைம் அதை மார்னிங் சாப்பிட்டேன்னா இப்போ தான் சாப்பிட்றேன். ஒரு அம்மாவானா இதுதான் இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணணும் பிள்ளைக்காக. நான் டைமை காட்டுறேன், எனக்கு தெரியும் தமிழாக்கள் ஈஸியில் நம்ப மாட்டாங்க. ரைட்? இங்கே பாருங்க, எத்தனை மணின்னு நீங்களே கண் கூட பாருங்க, வெளியே பாருங்க, இருட்டு. பேய் உலாவுற நேரத்தில் அதுவும் வயிற்றுல கிராஸ் போட்டுக்கொண்டு சிக்கன் மஞ்சள் சோறு. சில பேருக்கு நம்ம மற்ற சாப்பிட பிடிக்காது, பண்டி சாப்பிட்றேன். பசி உசுரே போகுது. ஆமாம், லைஃப்பில் நான் எதிர்பார்க்கல இவ்வளோத்துக்கு சேஞ்சஸ் வரும். ஒரு அம்மாவானா இப்போ தான் அம்மா அருமை புரியுது. முந்தியல் அம்மாவா வரைக்கும் முன்னம் அம்மாக்களோட சண்டையும் சச்சரவும் அம்மாக்கள் சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிற நாங்கள் இப்போ அம்மாவாய் முடியத்தான் அம்மா இவ்வளோ எங்களுக்காக கஷ்டப்பட்டிருக்கிறான்றது எனக்கு புரியுது. ஏன் ஆமாம், எங்கே இருந்தாலும் எல்லா வசதியும் இருக்குது. அது ஊரில் அம்மாக்கள் கொடுத்த புள்ள பெற்று வளர்த்த டைம் ஒரு எல்லா ஆக்சஸும் அவங்களுக்கு இருந்ததில்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு தமிழ் மக்களும் உணருங்க. எருமை மாடுகளே என்ன இப்பயாவது தாய் ஏதோ உணருங்க. என்ன வளர் மட்டும் வெயிட் பண்ணாதீங்க. கல்யாணம் முடிச்சு புள்ள வந்தா தான் உணரணும் இல்லை. எப்பயாவது உணர்ந்து அம்மாக்களை மதிச்சு அவங்களுக்கு ஏற்ற பிள்ளையாக வாழுங்க. எந்த ஃபியூச்சரில் உங்களோட பிள்ளைகளும் உங்களை என்ன உங்களை புரிஞ்சு நடக்கணும். அதுக்காக இப்போவே நீங்கள் ட்ரைனிங் எடுத்தால் தான் நல்லா. டூ லேட் எங்களுக்கு அனுபவத்தில் நான் சொல்லுறேன். ரெண்டு நேரம் 3, 3:30 சாப்பிட தெரியும். நான் சாப்பிட்டுருக்க மாட்டேன் இவ்வளோ லேட்டாக. என்னவெல்லாம் சத்தம் இருக்குது கடவுளே, தனியாயிரும். கண்ணாடிக்கு முன்னுக்கு தான் சாப்பிட்றேன். இந்த எதுவும் தெரியும். அம்மா சமைச்சு தந்தா இது, அம்மா சமைச்சு தந்த புருஷன் பொரிச்சு தந்த சிக்கன் பொரியல், அம்மா சமைச்சு தந்த கறி, மஞ்சள் சோறு எல்லாம் குழைச்சி கட்டுறேன். அவ்வளோத்துக்கு பிஸி இன்னைக்கு. அம்மா நாங்கள் எல்லாம் பட்டு பட்டு அனுபவப்பட்டால் தான் லைஃப்பில் திருந்துவோம், உணர்வோம். உள்ளே வந்துட்டு இப்படியெல்லாம் பிள்ளைய வளர்க்க போகிறேன்னு தெரியல. அது இந்த காலத்தில் புள்ள வளர்த்துருக்கிற சரியான கஷ்டம். பேக் இந்த டைம்ல எல்லாம் எங்களை வளர்க்கப்பட்ட பாட்டுக்கு இப்போ இந்த உலகத்தில் நடக்கிற யோசிக்க பயமாக இருக்கு. பேய் விளையாடுற நேரத்தில் அதுவும் வயிற்றுல கிராஸ் போட்டுக்கொண்டு சிக்கன் மஞ்சள் சோறு. சில பேருக்கு நம்ம மற்ற சாப்பிட பிடிக்காது, பண்டி சாப்பிட்றேன். பசி உசுரே போகுது. ஆமாம், லைஃப்பில் நான் எதிர்பார்க்கல இவ்வளோத்துக்கு சேஞ்சஸ் வரும். ஒரு அம்மாவானா இப்போ தான் அம்மா அருமை புரியுது. முந்தியல் அம்மா வரைக்கும் முன்னம் அம்மாக்களோட சண்டையும் சச்சரவும் அம்மாக்கள் சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிற நாங்கள் இப்போ அம்மா வாய் முடியத்தான் அம்மா இவ்வளோ எங்களுக்காக கஷ்டப்பட்டிருக்கிறான்றது எனக்கு புரியுது. ஏன் ஆமாம், எங்கே இருந்தாலும் எல்லா வசதியும் இருக்குது. அது ஊரில் அம்மாக்கள் கொடுத்த புள்ள பெற்று வளர்த்த டைம் ஒரு எல்லா ஆக்சஸும் அவங்களுக்கு இருந்ததில்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஒவ்வொரு தமிழ் மக்களும் உணருங்க. எருமை மாடுகளே, என்ன எப்பயாவது தாய் இதை உணருங்க. என்ன வளர மட்டும் வெயிட் பண்ணாதீங்க. கல்யாணம் முடிச்சு புள்ள வந்தா தான் உணரணும் இல்லை. எப்பயாவது உணர்ந்து அம்மாக்களை மதிச்சு அவங்களுக்கு ஏற்ற பிள்ளையாக வாழுங்க. எந்த ஃபியூச்சரில் உங்களோட பிள்ளைகளும் உங்களை என்ன உங்களை புரிஞ்சு நடக்கணும். அதுக்காக இப்போவே நீங்கள் ட்ரைனிங் எடுத்தா தான் நல்ல. டூ லேட் எங்களுக்கு அனுபவத்தில் நான் சொல்லுவேன்.
ரெண்டு மக்கள் இவ்வளவு நேரம் 3 3 சாப்பிடுறீங்க. வாங்க.
நான் சாப்பிட்டுருக்க மாட்டேன் இவ்வளோ லேட்டாக. என்னமெல்லாம் சத்தம் இருக்குது கடவுளே, தனியாயிரும். கண்ணாடிக்கு முன்னாடி தான் சாப்பிட்றேன். எதுவும் தெரியும். ம் அம்மா சமைச்சு தந்த இது, அம்மா சமைச்சு தந்த புருஷன் பொரிச்சு தந்த சிக்கன் பொரியல், அம்மா சமைச்சு தந்த கறி, மஞ்சச்சோறு எல்லாம் குழைச்சி காட்டுறேன். அவ்வளோத்துக்கு பேசி இன்றைக்கி. நாங்கள் எல்லாம் பட்டு பட்டு அனுபவப்பட்டால் தான் லைஃப்பில் திருந்துவோம், உணர்வோம். உள்ள வந்துட்டு இப்படியெல்லாம் பிள்ளைய வளர்க்க போகிறேன்னு தெரியல. அது இந்த காலத்தில் புள்ள வளர்த்துருக்கிற சரியான கஷ்டம். யாரும் டைம்ல எல்லாம் எங்களை வளர்க்கப்பட்ட பாட்டுக்கு இப்போ இந்த உலகத்தில் நடக்கிற யோசிக்க பயமா இருக்கு. டிப்ஸ் என்ன சொல்லுங்க என்ன ஐயா. தாய்மார்கள் வாங்க, என்னத்தை சொல்ல வரேன் உண்டு வளைச்சு வச்சுட்டேன். இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.